கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மதுபான விடுதியின் மேற்கூரை இடிந்து கீழே விழுந்ததில் 3 பேர் பரிதாபகரமாக பலியாயிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
தலைநகர் சென்னை என்றாலே ஒரே கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். அதுவும் வார இறுதி நாட்கள் என்றால் சென்னையில் இருக்கும் பல்வேறு சுற்றுலா தலங்களிலும் மக்கள் கூட்டம் நிரம்பி வழியும். அதே சமயத்தில் கேளிக்கை விடுதிகளிலும் வார இறுதி நாட்களில் பலரும் படையெடுப்பார்கள் என்பதால் சென்னையில் இருக்கும் நட்சத்திர அந்தஸ்துடைய பல மதுபான கேளிக்கை விடுதிகள் களை கட்டியிருக்கும். அப்படித்தான் சென்னை ஆழ்வார்பேட்டை டிடிகே சாலை அருகே இருக்கக்கூடிய செமியஸ் சாலையில் செக்மேட் என்ற கிளப்புடன் கூடிய மதுபான விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த தனியார் மதுபான விடுதியில் ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் மணிப்பூரை சேர்ந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு பலரும் அங்கு கூடி மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் மாலை சுமார் 7 மணியளவில் யாரும் எதிர்பாராத விதமாக பலத்த சப்தத்துடன் அந்த மதுபான விடுதியின் மேற்கூரையின் ஒரு பகுதி அப்படியே சரிந்து கீழே விழுந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்களும் பணிபுரிந்தவர்களும் பதறியடித்து வெளியே ஓடினர். ஆனால் அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த 3 பேர் துரதிருஷ்டவசமாக இடிபாடுகளுக்குள் சிக்கினர். இதனால் அங்கிருந்தவர்கள் அவர்களை மீட்க முயன்றும் முடியாததால் உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து தகவலின் அடிப்படையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் உடனடியாக அங்கு வந்தனர். அவர்களைத் தொடர்ந்து அபிராமபுரம் மற்றும் மயிலாப்பூர் போலீசார், தீயணைப்புத் துறையினர் இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அதில் இடிபாடுகள் அப்புறப்படுத்தப்பட்டு அவர்கள் மூவரும் மீட்கப்பட்டனர். ஆனால் இடிபாடுகளுக்குள் சிக்கியதில் துரதிருஷ்டவசமாக அவர்கள் மூவரும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அபிராமபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பலியான மூவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் பலியானவர்கள் குறித்து நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பலியான மூவரில் இருவர் மணிப்பூரை சேர்ந்த எவ்ரோ மேக்ஸ் மற்றும் லாலி என்பதும் மற்றவர் தமிழகத்தை சேர்ந்த சைக்ளோன் ராஜ் என்பதும் தெரியவந்தது. ஆழ்வார்பேட்டை பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் மீட்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டு அசம்பாவிதத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார்.
செக்மெண்ட் பார் அப்படிங்கிற இந்த பாரில் வந்து சுமார் 7:15 மணி அளவுக்கு இந்த 100ல் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது தட் இந்த மாதிரி ஒரு ரூஃபிங் கீழே விழுந்திருக்கு அப்படின்னு. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த இன்சிடெண்ட்டில் சைக்ளோன் ராஜ் 48 வயசு ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த நபரும், அப்புறம் மேக்ஸ் என்று மேக்ஸ் மற்றும் லிலி, இங்கே ரெண்டு மேக்ஸ் வந்து 22 வயசு, லிலி அப்படிங்கிறது 24 வயசு. இவங்க 2 பேர் வந்து மணிப்பூரை சார்ந்தவர்கள். இவங்க 3 பேர் துரதிருஷ்டமாக ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. உடனடியாக நம்ம அரசின் சார்பில் நம்மளோட கமாண்டோ ஃபோர்ஸு, SDRF, அது மட்டும் இல்லாமல் நம்ம காவல்துறை அபிராமம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்லேயும், அதே மாதிரி மயிலாப்பூர் தாலுக் லிமிட்டில் இது சம்பவம் நடந்தது. அதே மாதிரி NDRF டீமும் உடனடியாக வந்தது. இப்போ உள்ளே சென்று நம்ம ஏற்கனவே காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி திரு மதிப்புக்குரிய திரு ஜெயகாந்தன் IAS commissioner, excise கமிஷனரும் உள்ளே ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறார். அதை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ரக்சரலாக இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸ் ரூஃபிங்னு சொல்ல முடியாது, ஒரு காங்க்ரீட் கைண்ட் ஆஃப் ரூஃபிங். அந்த ரூஃபுக்கு கீழே ஒரு காங்க்ரீட் மாதிரி உள்ள ஒரு டெக்னிக்கலி ஃபால்ஸ் ரூஃபிங்கும் கிடையாது, காங்க்ரீட்டோட ஃபுல் ரூஃபும் கிடையாது. அதுக்கு நடுவில் இருக்கிறது வந்து அப்படியே கீழே 10க்கு 10 அடி கீழே விழுந்த காட்சிகள் இருக்குது. அதுக்கு கீழே தான் இந்த 3 துரதிருஷ்டவசமாக 3 பேர் சிக்கிக்கொண்டு இறந்திருக்கார்கள். காவல்துறை, அதே மாதிரி நம்ம தாசில்தார், ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், அனைத்து அதிகாரி, அதே மாதிரி எங்களோட ஜோனல் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே ஸ்பாட்டில் இருந்து இது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. ஃபயர் சர்வீஸும் நம்மளோட கூட என்டையர் டீமும் ஃபயர் சர்வீஸ் இவங்க உடனடியாக வந்த அனைத்து நம்மளோட fire service, SDRF, NDRF, commando force, அதுக்கப்புறம் அதிகாரிகளுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். வெரி அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட்டு, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரும் மணிப்பூரைச் சேர்ந்த 2 பேரையும் பலிவாங்கி இருக்கக்கூடிய இந்த கேளிக்கை விடுதி அமைந்திருக்கக்கூடிய ஆழ்வார்பேட்டையில் இப்போ மெட்ரோ ரயில் பணிகள் நடந்து வர்றதுனால அதனால கூட இந்த விபத்து நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தகவல் இருக்கக்கூடிய உண்மை என்ன, இறந்தவர்களின் குடும்பங்கள்லாம் என்ன சொல்லுதுங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தற்பொழுது அசம்பாவிதம் நடந்திருக்கும் மதுபான விடுதியானது மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதைக்கான பணிகள் நடந்து வரும் பகுதியில் இருப்பதால் அதனால் ஏற்பட்ட அதிர்வுகள் காரணமாகவும் இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்றும் கூறப்பட்டது. ஆனால் அது குறித்து நடத்திய விசாரணையில் மதுபான விடுதி உரிய உரிமம் பெற்றே இயங்கி வந்திருக்கிறது. மேலும் இந்த விபத்து தொடர்பாக கேளிக்கை விடுதியின் மேலாளர் சதீஷ் உட்பட 12 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் அது குறித்து தகவல் அறிந்து வந்த சென்னை மெட்ரோ அதிகாரிகளும் விசாரணையை நடத்தி வரும் விபத்திற்கும் மெட்ரோ பணிகளுக்கும் தொடர்பு இல்லை என்றும் விளக்கம் அளித்தனர்.
இப்போ வந்து நம்ம தாசில்தார் எல்லாரும் ஸ்பாட்டில் இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் பீப்புளும் நம்ம கார்ப்பரேஷன் சைட்லேருந்தும் வருவாங்க. அதே மாதிரி மெட்ரோ அதிகாரிகள் அனைவரும் இங்கே தான் இருக்காங்க. ப்ரிலிமினரியாக அது வந்து தெரியலை. பட் இது எல்லாமே சப்ஜெக்ட் மேட்டர் which பொறியாளர்கள் தான் இதை வந்து நம்ம சொல்லணும். நம்ம அவசரப்பட்டு ஒரு ஆணையாளர் என்ற முறையில் இப்படி அப்படிங்கிறத வந்து சொல்கிறது பொருத்தமாக இருக்காது.
சார் IPL screening பண்ணிருக்காங்க.
அது எல்லாமே இந்த இப்போ இன்வெஸ்ட் இப்போ இங்கே லோக்கல் பர்சன் சொல்கிறாங்க. இது எல்லாமே would be part of the என்கொயரிங்க. நான் சொல்கிறதுபடி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் I'm sure மெட்ரோவோட அதிகாரிகளும் கூட தான் இருக்காங்க. ஸோ அவங்களும் இதை டெஃபினட்டாக என்கொயர் பண்ணுவாங்க, ஏதாவது லிங்க் இருக்காங்கிறது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, வெனவர் போலீஸ் அண்ட் ஒரு இன்சிடெண்ட் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் பொழுது மேலதிகாரி வந்து புத்தம்போக்கில் ஒரு கருத்தை சொல்கிறது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு அது பொருத்தமாக இருக்காது. டெஃபினெட்லி அந்த இன்வெஸ்டிகேஷனில் அனைத்து கோணங்களையும் ஆராய்வாங்க.
ஆனால் விபத்து நடந்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த விடுதியின் உரிமையாளர் அசோக்குமார் தலைமறைவாகிவிட்டதாக தகவல் வெளியான நிலையில் போலீசார் அவரை தேடி வந்தனர். இந்நிலையில் கேளிக்கை விடுதியின் உரிமையாளர் அசோக்குமார் நேற்றிரவு போலீசாரிடம் சரணடைந்தார். பின்னர் அவரிடம் நடத்திய விசாரணையில் மெட்ரோ பணிகள் குறித்து ஏற்கனவே புகார் அளித்திருந்ததாக கூறினார். ஆனால் சென்னை மாநகராட்சியோ கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறித்து ஆய்வு நடத்தி விசாரணையின் முடிவில்தான் அது குறித்த உறுதியான தகவலை கூற முடியும் என்றதோடு அந்த கேளிக்கை விடுதிக்கும் சீல் வைத்தது.
இந்த விபத்துக்கான காரணங்கள் என்ன என்று கண்டெடுக்கப்படும். அதுக்கான ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ்லாம் வராங்க. மணிப்பூரை சேர்ந்தவங்க. ஆமாம், மணிப்பூரை சேர்ந்தவங்க. இல்லை, அது நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அது எக்ஸ்பர்ட்ஸ் வேணும்ல. இப்போ நான் சொல்ல முடியாது இல்லைங்களா? இங்கே அந்த ஒர்க் நடக்குது, கிட்ட இருக்குது. பட் ஆனால் அது சொல்கிறதுக்கு அது சொல்லணுமா, அது ஒரு காரணமா, இல்லை இங்கே இருக்கிறதே ஒரு ரீசனா அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய தான் கொண்டு வர முடியும். அதுக்கான ஆடி விரைவில் தெரியும். நான் உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணுறேன் நாளைக்கு.
அதே நேரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். அதன்படி தமிழகத்தை சேர்ந்த சைக்ளோன் ராஜ் குடும்பத்தாருக்கு 11 லட்சங்களும், மணிப்பூரை சேர்ந்த மேக்ஸ் மற்றும் லாலிக்கு தலா 5 லட்சங்கள் மதுபான விடுதியின் சார்பாக வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களிலும் சென்னையில் இதுபோன்ற கட்டிட விபத்துகள் நடந்திருப்பதும் கட்டிடங்களின் தரம் குறித்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது.
இந்த சம்பந்தப்பட்ட மதுபான விடுதிக்கு சீல் வைக்க உத்தரவிடப்பட்ட நிலைமையில மெட்ரோ ரயில் பணியின் போது இந்த விபத்து நடந்திருக்கலாம் அப்படின்னு எழுந்த சந்தேகத்தில் சுமார் 2000 சதுரடி பரப்புள்ள இந்த விடுதியில வெறும் 10க்கு 10 அளவுள்ள ஒரு பகுதி மட்டும் சேதமடைந்திருக்கிறதுனால கட்டடத்தின் உறுதித்தன்மை குறித்து விசாரிக்க போறாங்க. இருந்தாலும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர்களுக்கு தக்க இழப்பீடு கொடுத்தால்தான் அவர்களையே நம்பியிருந்த குடும்பம் மறுபடியும் ஒரு சுமாரான நிலைமைக்காவது வரும் அப்படிங்கிறத சம்பந்தப்பட்டவங்க மறந்துடவே கூடாது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.